ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். குளிகை காலம், குளிகை காலத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். குளிகன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அசுப கிரகமாக சொல்லப்படுது. ஜோதிடத்தில் மாந்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிமாணத்தில் அது இருக்கக்கூடிய இடத்த கெடுத்து பலன் சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. குளிகை நேரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா நாள்லையுமே இருக்குது. சனிக்கிழமையில் காலையில் 6 to 7:30, வெள்ளிக்கிழமையில் 7 to 9, வியாழக்கிழமையில் 9 to 10:30, புதன்கிழமையில் 10:30 to 12, செவ்வாய்க்கிழமை 12 to 1:30, திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை 3 to 4:30 குளிகை காலமாக சொல்லப்படுது. இப்போ இந்த நேரத்தில், இந்த குளிகை காலத்தில் நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த செயல் திரும்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தான் என்னோடய அனுபவம். இதை நிறைய முறைகளில் நம்ம அனுபவத்தில் நேராகவே பார்த்துருக்கோம். இப்போ குளிகை காலத்தில் ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா அது திரும்ப வாங்குகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். ஆனால் என்ன இதில் ஒரு விஷயம் அப்படின்னா, அது என்ன காரணத்துக்காக வாங்குறீங்களோ அதே காரணத்துக்காக திரும்ப வாங்குற மாதிரி வரும். அப்போ அதில் தான் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருக்கும். இப்போ நம்ம போய் ஒரு நகை வந்து டேமேஜ் ஆகிடுச்சி அப்படிங்கிறதுக்காக நம்ம மாற்ற போகிறோம்னு வச்சுங்க, அது குளிகையில் போய் மாற்றுறோம் அப்படின்னா திரும்பவும் நகை டேமேஜுக்காகவே மாற்றுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். சரி, அல்லது ஒரு சீர் செய்கிறதுக்காக நம்ம நகை வாங்குகிறோம்னு வச்சுங்க, திரும்பவும் சீர் செய்கிறதுக்காகவே நகை வாங்குறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். அப்போ நகை வாங்குகிறோம் அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகுது, அதே நேரத்தில் அந்த காரணமும் ரிப்பீட் ஆகுது. அப்போ இந்த குளிகையில் செய்யக்கூடிய செயல்களை காரணம் அறிந்து நமக்கு விருப்பத்தோடு நமக்கு தேவையாங்கிறத அலசி ஆராய்ஞ்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த காரியம் திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் ஒரு விஷயம். இப்போ சப்போஸ் உங்களால் ஒரு தீர்க்க முடியாத ஒரு கடன் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த கடனை ஒரு அமௌண்ட்டை இந்த குளிகை காலத்தில் போய் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுது. இதை நான் பல தடவை அனுபவத்தில் நான் நேருக்கு நேராக பார்த்துருக்கேன். அப்போ அந்த கடன் வந்து பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாக அடைஞ்சிடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த காரணமும் அந்த செயலும் ரிப்பீட் ஆகிறதுனால நமக்கு தேவையான காரணங்களும் தேவையான செயல்களை மட்டும் இந்த குளிகை காலத்தில் நம்ம செஞ்சுட்டு வரும்போது ஈஸியாக ஒரு ப்ராப்ளத்தை நம்ம வெளியே வந்துடுறதுக்கும், அதாவது கடன் போன்ற பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வந்துடுறதுக்கும் இது உதவியாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொருளாதாரத்தை நம்ம முன்னேற்றக்கூடிய, அதாவது முன்னேற்றம் விதமாக கொண்டு போகிறதுக்கு இப்போ நகை வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு தானே. அப்போ அந்த சேமிப்பை நோக்கி நம்ம நகர்றது. ஒரு LIC policy போடுறீங்க, இல்லை வருங்காலத்துக்கான ஏதோ ஒரு சேவிங்ஸ் செய்கிறீங்க, ஒரு சீட்டு போடுறீங்க, அல்லது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நகை வாங்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிகையில் நீங்கள் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது தொடர்ந்து செய்கிற மாதிரி ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்னோடய அனுபவத்தில் நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே அந்த செஞ்ச செயலை திரும்ப செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும். இது எல்லா விஷயத்துக்குமே, சின்ன கர்ச்சிப்பாக இருக்கட்டும், ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குளிகை காலத்தில் செய்யக்கூடிய அந்த செயலுக்கு மட்டும் திரும்ப அது செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு வருது அப்படிங்கிறது 100% உண்மை. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.